Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்தவர்கள் தீபாவளி பலகாரங்களை சாப்பிடலாமா? இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ள இருக்கிற முதல் கேள்வியே இதுதான். ஏன்னா நிறைய பேர் பாரம்பரியத்திலிருந்து வந்திருப்பாங்க, நிறைய பேர் புதுசாக கன்வெர்ட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்க இது போல தீபாவளி பண்டிகைகளை கொண்டாடி இருந்திருப்பாங்க. அதனால அவங்களுக்குள்ள 1000 கேள்விகள் இருக்கும். புதிதாய் வர்றதுனால வேதத்தின் சட்ட திட்டங்கள் கர்த்தர் என்ன அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து அதிகமாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாததுனால குழப்பத்துல இருப்பாங்க. சாப்பிடலாமா வேணாமா? ஒரு சிலர் வாங்கியும் சாப்பிட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அதுல இருந்து விலகுவாங்க. இப்ப நிறைய அந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு தான் இந்த செய்தியே. அதனால ஏன் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, அவங்க இப்பதான் புதிதா வந்திருக்கிறதுனால வேதத்தினுடைய சத்தியங்கள் அறிந்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்குள்ள இந்த குழப்பங்கள் இருக்கும். ஆனா வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? உலகம் 1000 சொல்லலாம், ஆனா வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதை புரிந்து கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும், அதன்படி தான் நம்ம போகணும். ஏன்னா கர்த்தர் ஒரு ஒரு விஷயத்துக்குமே நீ இப்படி வாழு, இப்படி வாழக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்காகவும் சொல்லி வைத்திருக்கிறார். அதனால அதை நம்ம தட்டி கழிக்கவே முடியாது. ஆகையினால கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தியா இருக்கும். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது நம்ம பார்ப்போம். 1 கொரிந்தியருக்கு எழுதின புத்தகம் 10ஆம் அதிகாரத்துல நான் உங்களுக்கு சில வசனங்களை வாசிக்கிறேன். நீங்க வீட்டுல இருக்கிறவங்க இதை நான் வெளியில வாசித்து காட்ட முடியாது. தயவு கூர்ந்து இந்த 10ஆம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல இருக்கிறவங்க அந்த 19ல இருந்து அதுக்கப்புறம் முழுவதுமா நீங்க வாசித்து பாருங்க. முழுவதுமா என்ன சொல்லி இருக்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். ஒரு சிலதை நான் வாசிக்க முடியாது இப்போதைக்கு. ஆனா அதுக்கு முன்பதாக நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். 27வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அன்றியும் அவிசுவாசிகளில் ஒருவன் உன்னை விருந்துக்கு அழைக்கும் போது போக உங்களுக்கு மனதிருந்தால் மனசாட்சியின் நிமித்தம் ஒன்றையும் விசாரியாமல் உங்கள் முன் வைக்கப்படுகிற எதையும் புசியுங்கள். ஆயினும் அது விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதென்று ஒருவன் உங்களுக்கு சொன்னால் அப்படி அறிவித்ததின் நிமித்தம் மனசாட்சி நிமித்தமும் புசியாதிருங்கள். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. இதற்கு மேல இருக்கிற வசனங்கள் தான் மிகவும் முக்கியமானது. அதனால நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்றீங்க, பாதியில கொஞ்சமா அந்த 3 நிமிஷம் வசனங்களை கேட்டுட்டு தலையும் புரியாம வாலும் புரியாம நீங்க சில கேள்விகளை கேக்குறீங்க. நான் உங்ககிட்ட ஒன்னே ஒரு தயவா கேட்டுக்கிற ஒரே ஒரு காரியம், யூடியூப்ல நித்தியத்தை நோக்கிங்கிற நம்மளுடைய சேனல் முழு வீடியோ அதுல தான் வருது. நீங்க அதுல போய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை நீங்க பாருங்க, அது உங்களுக்கு முழுவதுமா புரியவும் செய்யும், பிரயோஜனமாகவும் இருக்கும். நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்தும் சேரும். அது மாத்திரமில்ல, இது எத்தனையோ பேர் பாக்குறீங்க, புதிதாக வளர்கிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இதை நீங்க மட்டும் வைத்துக் கொள்ளாம அநேகருக்கு இதை பகிர்ந்து கொடுங்கள். ஏன்னா சத்தியத்தை தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொடுங்கள். அப்பொழுதுதான் தேவநாமம் மகிமைப்படும். நம்ம 2 வசனங்களை வாசித்தோம். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல 2 பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, 2 பேர் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. ரட்சிக்கப்படாதவங்க ரட்சிக்கப்பட்டவங்கள பத்தி, ஏன்னா ஏற்கனவே முன்னாடி இருக்கும்போது எல்லாம் ஒன்னா கொண்டாடி இருப்பாங்க. அண்ணன் தங்கச்சி அக்கா இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடி இருப்பாங்க. அதனால அதே நினைப்புல அவங்க கூப்பிடுவாங்க. ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுனால இவங்களுக்கு தான் அது தெரியும், கொண்டாடலாமா கூடாதா, சாப்பிடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. போனா கட்டாயமா வந்துட்டீங்க, கூப்பிட்டப்ப வந்துட்டீங்க, ஆனா சாப்பிட மாட்டேன்றீங்களேன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த விருந்துக்கு அழைச்சிட்டு நமக்கு சில பலகாரங்களை கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க இதை நான் தனியா எடுத்து வச்சுட்டேன், உங்களுக்குன்னு தனியா எடுத்து வச்சுட்டேன், அதை நான் படைப்புக்கு வைக்கல, படைச்சதெல்லாம் பாருங்க இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் புரியும்படியா நான் சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஒரு பானையில நான் சாப்பாடு பொங்குறோம், பொங்கும்போது ஒரு ஒரு சாப்பாடையுமா எடுத்து தொட்டு தொட்டு அழுத்தி பாக்குறோம், வெந்துருச்சா வெந்துருச்சா வெந்துருச்சான்னு. ஒரு அரிசி வெந்திருந்தா எல்லா அரிசியும் வெந்ததுக்கு சமம் இல்லையா? ஒண்ணு இல்லைன்னா 2 தொட்டு பார்ப்போம், அவ்வளவுதான். மற்றபடி அது நம்ம தொட்டு 1 2 தொட்டு பார்த்த உடனே வெந்துச்சு, எல்லா சாப்பாடும் ஒரே ஒண்ணுதான், ஒன்னாதான் போட்டோம், ஒன்னாதான் வெந்திருக்கோங்கிற மாதிரி ஒரு கொஞ்சமா சாப்பாடை எடுத்து வச்சு அதை படைச்சிட்டா அந்த பானையில பொங்குன முழு சாப்பாடும் படைத்ததற்கு சமம். ஒரு பருக்கு கூட அது தனியா கிடையாது. அது நீங்க தனியாவே எடுத்து வச்சாலும் அது படைத்ததற்கு சமம். அது படைத்தவைகளே, அதுதான் உண்மை, சரியா? ஒரே பானையில வெந்தது, அதுல கொஞ்சம் எடுத்து நீங்க சமைக்கிறீங்க, கொஞ்சம் எடுத்து தனியா எடுத்து வைக்கிறீங்க, கொஞ்சம் பூஜைக்கு வைக்கிறீங்க, கொஞ்சம் பானையில இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, கொஞ்சமா எடுத்து பானையோட எடுத்து வந்து யாரும் படைக்க மாட்டாங்க இல்லையா? கொஞ்சமா எடுத்து வச்சு படைப்பாங்க. ஆகினால நீங்க என்ன பண்ணணும், அந்த சாப்பாடு நிதானித்து அறியணும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆகையினால நீங்க என்ன பண்ணணும், இந்த சாப்பாடு உங்களுக்கு முன்பாக வைக்கப்படும் போது, அதுக்குதான் என்ன சொல்றது, கூப்பிடும் போது நம்ம போகக்கூடாது. இப்போ அதே ஒரு சில இடங்கள்ல கம்பெனிகள் எல்லாம் நமக்கு வந்து ஸ்வீட் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தீபாவளிக்கு முன்னாடியே நமக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. தீபாவளி அன்னைக்கு அவங்க படைக்கவும் மாட்டாங்க, அந்த இடத்துல பூஜை பண்ணவும் மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. கடையிலேருந்து நிறைய அவங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அது வந்திருக்கும். அப்படி அப்படியே வேலை செய்யறவங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு லீவு விடுறதுனால முந்தின நாள் இந்தாப்பா அவங்களுக்கு ஸ்வீட்டுன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. கடையிலிருந்து நேரா வாங்கி எடுக்கிறத நம்ம சாப்பிடலாம். அதுக்கு கூட வசனம் தெளிவா நமக்கு சொல்லியிருக்கு, நீங்க குழம்ப கூடாதுங்கிறதுக்காக தான். இதே 10ஆம் அதிகாரத்துல 25வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. கடையிலே விற்கப்படுகிற எதையும் வாங்கி புசியுங்கள், மனசாட்சி நிமித்தம் நீங்கள் ஒன்றையும் விசாரிக்க வேண்டியது இல்லைன்னு இந்த பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. கடையில வாங்குறது நீங்க அவங்க டைரக்டா உங்களுக்கு தெரிஞ்ச கடையில இருந்து வாங்கியிருந்தாங்கப்பா, உங்களுக்கு நீங்க தான் கிறிஸ்தவங்க, நீங்க வந்தா நாங்க பண்டிகைக்கு செய்யறதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, அந்த கடையில இருந்து வாங்கி தரேன்னு சொல்லி அன்பு நிமித்தம் கொடுக்கும் பொழுது நீங்க தாராளமா வாங்கி அதை சாப்பிடலாம். அது தீபாவளிக்காக செய்திருந்தாலுமே கூட கடையிலிருந்து வாங்குவது பரிசுத்தமானது, அது பூஜை செய்யப்படாது. அது நீங்க ஒன்ன கூட விசாரிக்கவே தேவையில்ல, அதை பத்தி தாராளமா நீங்க சாப்பிடலாம்னு பைபிளே நமக்கு சொல்லுகிறது. பவுல் அப்போஸ்தலன் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, பவுல் அப்போஸ்தலன் தான் இதை நம்ம எழுதி இருக்கிறாரு. ஆனா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாம் எனக்கு தகுதியா இருக்காது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இப்போ நம்ம சாப்பிடுறது எதுக்கு? எதை செஞ்சாலும் நம்ம தேவனுக்காக புசித்தாலும் குடித்தாலும் அது தேவனுடைய நாமத்துக்காக செய்யறோம். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பக்தி விருத்தியை உண்டாக்குமா? துணிகரம் தானே வரும். இதை பாக்குறவன் அந்நிய அந்த புறஜாதி மக்கள் என்ன நினைப்பாங்க, இல்ல புதிதாய் வளர்கிறவர்கள் என்ன நினைப்பாங்க, சாப்பிடலாம் போல இவங்களே சாப்பிடுறாங்க வாங்கி அப்படின்னு. நான் இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒருவேளை உங்களால தவிர்க்க முடியலையா, தீபாவளிக்கு அவங்க உங்க கூட ரொம்ப ரொம்ப வேலை செய்யறவங்க, ஒரு மேனேஜரோ ஒரு சூப்பர்வைசரோ இல்லை கூட ரொம்ப நெருக்கமா ஃப்ரெண்ட்ஸோ, பா நான் வீட்டுல தீபாவளிக்குன்னு கொண்டாடினது உனக்காக நான் எடுத்துட்டு வந்துட்டேன், நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன பண்ணுங்க, வாங்கி வச்சுக்கோங்க, வேண்டான்னு சொல்லலை, வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க வீட்டு வேலை முடிச்சுட்டு போகும்போது வழியில எத்தனையோ பேர் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்து கொண்டு இருக்கிறாங்க, யாராவது ஆகாரம் கொடுக்க மாட்டாங்களான்னு காத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்க கையில கொண்டு போய் கொடுத்தம்மா நீங்க சாப்பிட்டீங்களாமா, இந்தாங்க இதை சாப்பிடுங்க, மா நீங்க சாப்பிட்டீங்களாமா, இதை இந்த வச்சுக்கோங்க, 2 வேளைக்கு வச்சுக்கோங்க, 3 வேளைக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கையில அது கொடுக்கும் பொழுது நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட அதை வாங்கிக்கிட்ட மாதிரியும் இருக்கும், நீங்க அதை சாப்பிடாம தப்பிச்ச மாதிரி இருக்கும், இன்னொரு ஏழைக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இது வேணா நீங்க செய்யலாம். மற்றபடி வீட்டுக்கு கூப்பிடும் போது முக்கியமான காரியம் ஒண்ணு தவிர்த்துடுங்க. அப்படி இல்லையா நீங்க போயிட்டீங்களா, வேற வழி இல்லாம போயிட்டீங்களா, அப்போ அவங்க வந்து ஒருவேளை பொய் சொன்னா அந்த சாபம் அந்த குடும்பத்தை தான் சேரும். பொய் சொல்லி உங்களை சாப்பிட வச்சாங்கன்னா அந்த சாபம் அந்த குடும்பத்தை தான் சேரும். இல்ல உண்மையாகவே இல்லைன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா, நான் அந்த பானையில சமைச்சதை உங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுக்குன்னு தனியா பானை வச்சு சமைச்சிருக்கேன்னு சொன்னாங்கன்னா மனசாட்சி நிமித்தம் புசிக்கலாம். ஒருவேளை இல்லப்பா ஒரே பானையில சமைச்சதுதான் நான், ஆனா இதை தனியா எடுத்து வச்சிட்டேன்னு சொன்னா சாப்பிடாதீங்க. ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு உலக மக்களே சொல்லுவாங்க. எனவே தீபாவளி பலகாரம் என்பது நம்ம இதுதான் சத்தியம். இதை நீங்க இந்த வீடியோவை முழுசா கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு சத்தியம் புரியும். இந்த வேதத்தை நீங்க வாசித்தா மட்டும்தான், அதுக்குதான் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேத வசனங்களை வாசிக்க வாசிக்க தான் எது கரெக்டு எது தப்புன்னு நமக்கு தெரியும். ஆகையினால எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, என் இஷ்டம். ஆனா அது பக்தி விருத்தியை உண்டாக்குமா? அது நமக்கு தகுதியா இருக்குமா? அதுல தேவன் பிரியப்படுவாரா? ஏன்னா நமக்குள்ள இருக்கிறவர் தேவன். இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். நமக்குள்ளதான் அந்த தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயத்துலதான் அவர் தங்கி இருக்கிறாரு. அந்த விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதையோ இல்ல நம்ம போஜன பிரியனா இருந்து அதை வாங்கி நம்ம விழுங்குறதுனால உள்ள இருக்கிற கத்த துக்கப்படுவார். அதை மட்டும் பாத்துக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். எனவே தேவ பிள்ளைகளை, ஒரு புதிதாய் வளருகிற கிறிஸ்தவர்கள் இதை நீங்க பாக்குறீங்கன்னா உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்களும் இதுல பிரயோஜனப்படுங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நிறைய பேரு புதிதாய் வளருகிறவர்கள் இதை பற்றி தெரியாமலே இருக்கிறார்கள். அவர்களோடு நீங்க பேசுங்க, இந்த வார்த்தைகளை பார்த்து அதன் படி செயல்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.